குருமகா சன்னிதானங்கள் சென்ற ஆண்டு சீர்காழி கும்பாபிஷேகத்துடைய நாளை முன்னிட்டு தன்னுடைய யாகசாலை அந்த மண் தேவைக்காக தோண்டும் பொழுது இந்த புண்ணிய பூமியிலே திருமுறை செப்பேடுகள் கிடைத்துள்ளன. இது நம் குருமணியினுடைய தவை வலிமையினை காட்டுகின்றது. அந்த வகையிலே இன்றுடன் ஒரு ஆண்டு நிறைவடைகிறது. ஆகவே இந்த திருமுறை செப்பேடுகள் நம்முடைய சைவத்தினுடைய சொத்துக்கள், சைவத்தினுடைய நிலைநாட்ட வேண்டும் என்பதே நம்முடைய தருமை நட்சத்திர குருமணிகள். ஆகவே இந்த மத்திய அரசும் மாநில அரசும் இந்த செப்பேடுகளை இங்க சீர்காழி தளத்திலேயே வைத்து ஒரு காட்சிப்படுத்த வேண்டும். அதற்காக முன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த புண்ணிய பூமியில் இப்படி ஒரு நிகழ்வு நடக்கும்போது அருகில் இருக்கும் பாக்கியம் குருமகா சன்னிதானத்தால் எனக்கு கிடைக்கப்பெற்றேன். அது நிறைவு பெற்று இன்று ஓராவது ஆண்டு. இந்த ஒவ்வொரு ஆண்டும் இந்த நிகழ்வு இது மென்மேலும் சிறப்பாக நடைபெற வேண்டும். இப்படிப்பட்ட புண்ணிய பூமி சீர்காழி என்று வரலாற்றில் கூறுவது நிகழ்வு நடந்திருக்கிறது. இது குருமகா சன்னிதானம் 27வது சன்னிதானத்துடைய காலத்தில் நடந்தது. நம்ம அனைவருக்கும் பெருமை. குருமகா இளைய சன்னிதானம் சாமி அவர்கள் கூறியது போல இந்த செப்பேடுகளையும் சிலைகளையும் தமிழக அரசும் மத்திய அரசும் இந்த சீர்காழி மண்ணுக்கும் குரு தருமை ஆதீனத்துக்கும் சொந்தமான இந்த விக்கிரகங்களை எங்கள் ஊரிலேயே வைத்து பாதுகாத்து எங்கள் ஊர் மக்கள் காட்சி பொருளாக இருக்க வேண்டும் என்று எங்கள் எல்லாருடைய சார்பாகவும் தமிழ்ச்சங்கத்தின் சார்பாகவும் சீர்காழி நல மக்களின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கின்றேன்.